ம். ஆ வணக்கம்.
ஹலோ,
உங்க பேர் என்னங்க?
என்னுடைய பேரு கெபின் ஸ்டெல்லஸ்,
ம், எந்த மாவட்டம்?
கன்னியாகுமரி மாவட்டம்,
சரி, இப்போ என்ன பிரச்சனை சம்பந்தமா சொல்லி சொல்லுங்க.
கிள்ளியூர் சட்டமன்ற தொகுதியில உட்பட்ட இது. நான் வந்து மீனவனாகும், மீன்பிடி தொழில் செய்யறது தான் என்னோட வேலை.
ம் ம்
இப்போ இங்க என்ன பிரச்சனைன்னா, மீன்வளத்துறை அமைச்சர் வந்து இது வரைக்கும் இங்க வந்து இந்த இந்த விஷயங்கள் கொண்டு வரோம், மீன்வள துறைக்கு வந்து தனியா பட்ஜெட் போட்டது மாதிரி இது வரைக்கும் தெரியல.
ம்.
அந்த கால்நடைப்பு பராமரிப்பு துறை மற்றும் மீன்வளத்துறை அப்படின்னு தான் அந்த அமைச்சரோட பேர் இருக்கிறதுனால அவர் வந்து
அனிதா ராதாகிருஷ்ணனா? அனிதா ராதாகிருஷ்ணன்.
ஆமா, அனிதா அனிதா ராதாகிருஷ்ணன். இந்த அனிதா ராதாகிருஷ்ணன் வந்து இந்த அமைச்சர் வந்து
உ- உங்க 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 மாவட்டத்துக்கு இது வரலையும் அனிதா ராதாகிருஷ்ணன் வந்திருக்காரா அமைச்சர்?
வந்திருக்காரு. ஒன்னு ரெண்டு வாட்டி எல்லாம் அரசு சார்ந்த நிகழ்ச்சியும் அந்த மாதிரி தான் வந்திருக்காரு ஒழிய மீனவர்களுடைய பிரச்சனைகளை கண்டு மீனவர்களுக்காக குரல் கொடுக்கவோ பேசவோ இது வரைக்கும் அந்த மாதிரி வந்தது கிடையாது. தேங்காய்பட்டினம் துறைமுகத்துல நிறைய படுகொலைகள் நடந்தது கடந்த ஏடிஎம்கே ஆட்சியிலையும் தற்போது இருக்கக்கூடிய திமுக ஆட்சியிலையும்.
ம்.
ஏடிஎம்கே ஆட்சியில நடக்கும்போது இவங்க எல்லாம் வந்து நிறைய பேசுனாங்க. இப்ப டிஎம்கே ஆட்சியில நடக்கும்போது ஏடிஎம்கே காரவங்க நிறைய பேசுறாங்க. ஆனா திமுகல இருந்து ஒருத்தர் கூட இந்த விஷயத்த வந்து இன்னைக்கு வந்து பார்த்து இந்த மீன்வளத்துறை அமைச்சர் இங்க நடந்த ஒரு படுகொலைக்கு கூட ஒரு மதிப்பு கொடுத்த மாதிரியே தெரியல. இது ஒரு வருத்தமான விஷயம்.
ஆட்சிகள் ஆட்சிகள் மாறுது, காட்சிகள் மாறலங்கிறீங்க.
ஆமா, ஆட்சிகள் வந்து
சரி, இந்த படுகொலைகள் வந்து ஆ, அந்த படுகொலைகள் உங்க கடலோர பக்கத்துல எதனால அந்த படுகொலைகள் நடக்குது?
ஹார்பருடைய முகத்துவாரம் சரியில்லாததுனால அந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு. இப்பவும் நிறைய அமௌண்ட் ஒதுக்கி அந்த விஷயங்கள் செய்துட்டு இருக்காங்க. ஆனா இப்போது வந்து ஒரு அளவுக்கு பரவாயில்லாம அந்த ஒர்க்கு போயிட்டு இருக்கு.
ம்.
எங்க மக்களை வந்து இப்ப கொஞ்சம் சேர்த்துட்டதுனால ஒரு அளவுக்கு பரவாயில்லாம போயிட்டு இருக்கு.
சரி.
ஆனா இப்பவும் நூறு பர்சன்டேஜ் சக்சஸ் கிடையாது. நான் இப்போ உள்ள மேட்டருக்கே வந்துடுறேன்.
ம். ம்.
ஆனா திரும்ப எங்களுக்கு இப்ப என்ன பிரச்சனைன்னா, ரெண்டாயிரத்தி பதினொன்னு ஆண்டு கலைஞர் பீரியட்ல திமுக ஆட்சியில வந்து மானிய கெரோஸ் மண்ணெண்ணெய் மானிய மண்ணெண்ணெய் நாட்டு படகுகளுக்கு வழங்கினாங்க.
ம்.
விசை படகுகளுக்கு வந்து டீசல், நாட்டு படகுகளுக்கு இந்த மானிய எரியெண்ணெய் வழங்கும் போது எந்த எந்த வள்ளங்கள் யாரெல்லாம் வச்சு தொழில் பார்த்துட்டு இருந்தாங்களோ அவங்களுக்கு கொடுத்தாங்க.
சரி.
அப்போ அதை நாங்கள் வரவேற்போம்.
ம்.
சரி, அதை கொடுத்துட்டு இருக்காங்க. அப்போ வந்து ஆயிரத்தி சம்திங் தான் கொடுத்தாங்க. அப்புறம் ரெண்டாயிரத்தி சம்திங் அப்படியே கொடுத்து கொடுத்து கடைசியில வந்து அந்த டைம்ல நடந்தது ஏடிஎம்கே ஆட்சி. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஆண்டு வரைக்கும் மரியாதைக்குரிய ஜெயக்குமார் மீன்வளத்துறை ஏடிஎம்கே அமைச்சர் அவர் வந்து ஆறாயிரம் வரைக்கும் பயனாளிகளுடைய எண்ணிக்கையை உயர்த்தினாங்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு.
ம்.
அதுக்கப்புறம் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி வருது இருபத்தி ஒண்ணுல வந்து இன்னைக்கு வரைக்கும் மீன்பிடி படகுனுடைய எண்ணிக்கைக்கு தகுந்த அண்ணா ஜிஎஸ்டி பில்லு வாங்கி தான் நாங்கள் வல்லம் இன்ஜின் எடுத்து தான் ஆன்லைன் பதிக்கும்.
ம். ம்.
எங்களுடைய மா இது மானிய மண்ணெண்ணெய்க்கான இது நபர்களோட எண்ணிக்கையை வந்து இது வரைக்கும் கூட்டல. இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி வந்து நாலு ஆண்டு நிறைவு செய்ய போறாங்க. நாலு ஆண்டுல ஒரு பயனாளிகளை கூட கூட்டல. அதுல யாரையெல்லாம் வெட்டணும் அந்த மாதிரி தீர்மானிச்சு நிறைய பேரை குறைவு பண்ணி அந்த குடும்பங்களை கடல்ல தொழில் பார்க்க விடாம நடுத்தருவில் கொண்டு வந்துட்டாங்க. இதுல வந்து தமிழ்நாடு முதலமைச்சருக்கு பங்கு இருக்கா தெரியுமா தெரியாதுன்னு தெரியாது. தமிழ்நாடை ஆளக்கூடிய முதலமைச்சர் மீனவ மக்களை கண்டுகொள்றாருன்னே எங்களுக்கு வருத்தமா இருக்கு. இன்னொன்னு, மீன்வளத்துறை அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணனும் இதுக்கான ஒரு பதிலும் இது வரைக்கும் யார்கிட்டையும் பேசினது கிடையாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாவது வருடம் தூத்துக்குடியில நடக்க மீனவர் உலக தின மாநாட்டுல மீ தமிழ்நாடு முதலமைச்சர் சொன்னாரு, உங்களுடைய எரியெண்ணெய் நானூறு லிட்டர் கூட்டுறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாரு. அதுக்கு முன்னாடி நாட்டு படகுக்கான எரியெண்ணெய் ஒரு மாசத்துல எட்டு மாசம் முந்நூறு லிட்டரு, நாலு மாசம் இருநூத்தி ஐம்பது லிட்டரு. இந்த எண்ணிக்கையை வந்து இவங்க என்ன பண்ணாங்கன்னா, இது நானூறை கூட்டும் போது அந்த இருநூற்றி ஐம்பது இருந்தது முந்நூறு ஆகுது. அப்புறம் நாலு மாசம் வந்து முந்நூற்றி ஐம்பது ஆகுது. எட்டு மாசம் முந்நூறு, நாலு மாசம் முந்நூற்றி ஐம்பது. அந்த கணக்குல இப்ப என்ன கொடுக்குறாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆண்டுல பிப்ரவரி மாசம் முதலா, கழிஞ்ச மாசம் கொடுக்கல, இந்த மாசம் முதல். ஆனா இந்த மாசத்துல என்ன அநியாயம் இனியும் பண்ணியிருக்காங்கன்னா, எங்களுக்கு லைஃப் ஜாக்கெட் இவங்க கொடுக்குறாங்க. நாங்க பாரம்பரிய மீனவர்கள், எங்களுக்கு லைஃப் ஜாக்கெட்டு தேவை இல்லை அப்படின்னு நான் சொல்ல வரல. உயிர் காக்குறதுக்கு உயிர் கவசம் எங்களுக்கு தேவைதான். ஆனா அதை வந்து அடக்குமுறையா செய்யறது வந்து விரும்பல. ஏன்னா நேற்றைக்கு வந்து இதை ஆர்டரா போட்டுட்டு வல்லவள பங்குல வந்து நாங்க ஆயிரத்தி ஐம்பத்தி ஏழு பயனாளிகள் டிசம்பர்ல மானிய கெரோசன் வாங்கியிருக்கோம் மண்ணெண்ணெய். அப்புறம் வந்து ஜனவரியில வந்து தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு பயனாளியா அதை எண்ணிக்கையை கொடுத்துருக்காங்க.
ம்.
ஒரு குடும்பத்துல ரெண்டு பேரும் நாட்டுப்படகு வச்சு தொழில் பார்க்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நிறுத்தினாங்க. அது வந்து சட்ட விரோதமானது. அப்படின்னா ஒருத்தனுக்கு தொழில் பார்க்க கழுவு இருந்தாதுன்னா அவன் தொழில் பார்ப்பான். அதை வந்து நிறுத்தினது வந்து சட்டப்படி தப்பு. அப்புறம் இந்த வாட்டி என்ன பண்ணியிருக்காங்கன்னா லைஃப் ஜாக்கெட் லைஃப் ஜாக்கெட்டை
ஒரு அஞ்சு ஒரு அஞ்சு ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு லைன் வாங்க. நீங்கள் பேசுறதை ரெக்கார்ட் பண்ணிட்டேன், அஞ்சு நிமிஷம் கழிச்சு லைன்.
ஓகே சரி சரி.
சொல்லுங்க.
அந்த லைஃப் ஜாக்கெட் விஷயம் வந்து நாங்கள் வந்து அதை எங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் சொன்னது கிடையாது.
ம்.
இவங்க வந்து திணிக்க பார்க்குற விதம் வந்து எங்களை வந்து பெரிய மன வருத்தத்துக்கு ஆளாக்குது.
ம். ம்.
எப்படின்னா கெரோசின் மண்ணெண்ணெய் இவங்க வந்து நாட்டு படகுக்கு கொடுக்கறது வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஆர்டர் அடிப்படையில தான் இன்னைக்கும் கொடுத்துட்டு இருக்காங்க, ஆறாயிரம் பயனாளிகளுக்கு மட்டும்.
ம்.
அதோட எண்ணிக்கையை வந்து இந்த ஆட்சி வந்த நாலு வருஷத்துல நாலு வருஷம் முடிய போகுது, இது வரைக்கும் எண்ணிக்கை கூட்டாத இவங்க வந்து எதுக்கு எடுத்தாலும் நாங்க கெரோஸ் இது மண்ணெண்ணெயை வந்து கட் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றது தவறு. இந்த லைஃப் ஜாக்கெட் வந்து எங்களுக்கு முக்கியம், எங்களோட உயிரை பாதுகாக்கிறதுக்கு.
ம்.
ஆனா எங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குன்னா, நாங்க
ஏன் உயிரை பாதுகாப்புன்னா அதுல அதுல என்ன உங்களுக்கு என்ன உயிர் பாதுகாப்புன்னா உங்களுக்கு என்ன ஆபத்து இருக்கு?
அவங்க சொல்றாங்க அப்படின்னா, எங்களுக்கு நீச்சல் தெரியாத ஆட்கள் வந்து கடல்ல விழுந்தாச்சுன்னா இதனால மேல கிடப்பாங்க. எங்களுக்கு நீச்சல் தெரியும், நாங்க நான் இது பரம்பரை மீனவர்.
ஆ. சரி. எவ்வளோ நடுக்கடல் இல்லை எவ்வளோ நடுக்கல் நடுக்கல்ல விட்டாலும் நீங்க கடற்கரைக்கு வந்துடுவீங்களா?
நாங்க வந்து அறுபதுல இருந்து முப்பதுல இருந்து அறுபது நாட்டிகள் மேல வரைக்கும் தொழில் பார்ப்போம் நாட்டு படகுல.
சரி.
அப்ப எங்களுக்கு வந்து இந்த ஏரியாக்கள்ல போனாலும் இது பண்ணாலும் எங்களுக்கு எங்களோட அத்தியாவசியத்துக்குள்ள நீச்சல்கள் எல்லாம் எங்க எல்லாருக்குமே தெரியும்.
ம்.
அதனால எங்களுக்கு லைஃப் ஜாக்கெட்டு தேவை கிடையாது அப்படின்னு சொல்லாத காரணமே, ஒருவேளை ஏதாவது புயல் அந்த மாதிரி வந்தாச்சுன்னா நிறைய நேரம் நம்மளால தாக்கு பிடிக்க முடியாது.
சரி.
அப்ப வந்து நமக்கு இந்த மாதிரி தேவை இருக்கு.
ஆமா, கண்டிப்பா.
அதனால தேவை இருக்கு இல்லைன்னு சொல்லல, ஆனா நிறைய தேவைகள் எங்களுக்கு இருக்கு.
ம்.
எங்களோட வளர்ச்சி வந்து மீனவ சமுதாயத்துல இப்ப கம்மியாயிட்டே போயிட்டு இருக்கு. கேரளாவில வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா எக்கோ சவுண்டர் கொடுக்காங்க.
ம்.
எக்கோ சவுண்ட்னா மீன் எந்த இடத்துல இருக்கு, எப்படி இந்த மீன் வந்து இந்த நீரோட்டத்துல மாறி நிக்கு, இதை எப்படி பிடிக்கலாம், இந்த மாதிரி எல்லாம் நுணுக்கங்கள் தெரியறதுக்காக அவங்க வந்து எக்கோ சவுண்டர்லாம் கொடுக்காங்க, ஜிபிஎஸ் கொடுக்குறாங்க, அப்புறம் காம்பஸ் கொடுக்காங்க.
தமிழ்நாட்டுல அப்படி கிடையாது.
தமிழ்நாட்டில் இந்த மாதிரி ஒன்றும் கொடுக்கறது கிடையாது. ஏதோ ஒரு கம்பெனிக்காரன் வந்து லைஃப் ஜாக்கெட்டு சொன்ன உடனே அதுக்கு பின்னாடி ஓடுறாங்க. மக்களுக்கு இது தேவைன்னு மக்களோட தேவையை கேட்டு செய்யக்கூடிய நிலைமையில நம்ம மீன்வளத்துறை அமைச்சர் கிடையாது. மீன்வளத்துறை அமைச்சர் யாருன்னு எங்க கடற்கரை மக்களுக்கு யாருக்குமே தெரியாது, நிறைய பேருக்கு தெரியாது
அனிதா ராதாகிருஷ்ணன் தான் மீன் மீன்வளத்துறை அமைச்சர், மீன்வள மீன்வளத்து மீன்வளத்துறை மற்றும் கால்நடைத்துறை அமைச்சர்கள். உங்க kanniyakumari மாவட்டத்துல கடலோர பகுதியில் உள்ளவங்களுக்கு தெரியாதா பெரும்பாலும்?
தெரியாது பெரும்பாலும் தெரியாது. கட்சி சார்ந்தவங்களுக்கு தான் தெரியும். ஏதாவது தேவைன்னா கட்சிக்காரவங்களை பார்த்தா அவர் அவர் வந்து மக்களோ மீன்வளத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய அவர் மீனவ மக்களுக்கான எல்லா தேவைகள்லையும் மீனவ மக்கள் கூட இல்லை.
காரணம், அதற்கான காரணம் என்ன? இந்த மீன்வளத்துறை அமைச்சர் என்ன
அவர் மீனவ மக்களோட தேவைகளை தெரியக்கூடிய மக்களோட மக்களாக அவர் இல்லை.
மக்களோட மக்களோட மக்களா இல்ல, மக்கள் சேவை செய்ய மக்கள் சேவை செய்யலங்கிறீங்க.
ஆமா, எங்களுக்கு வந்து எங்க யாருக்குமே நாங்க எல்லாம் வந்து அவரை பார்த்ததே கிடையாது. நிறைய இதுல வந்து நான் சமூக ஆர்வலர் தான், என்ன நிறைய பேருக்கு தெரியும். ஆனா இன்னைக்கு வரைக்கும் நான் அவர் நேரில் பார்த்ததே கிடையாது.
ம்.
தேங்காய்பட்டணத்துல ஒரே ஒரு வாட்டி வந்தாங்க, வந்து போனது மட்டும் கேள்விப்பட்டிருக்கேன். நான் கடல்ல இருக்கும்போது அவர் வந்து போனதை கேள்விப்பட்டிருக்கேன். மற்றபடி அவர் வந்தது தெரியாது எனக்கு.
கடலோர ப கடலோர பகுதியில அந்த மீனவரை வந்து பார்த்ததில்லை இது வரலையும் உங்க kanniyakumari மாவட்டத்துல.
ஆமா, ஆனா இந்த மாதிரி எங்களுக்கு பிரயோஜனம் உள்ள இந்த மாதிரி இதெல்லாம் வந்து அரசாங்கத்தோட பணம், வரி பணம், மக்கள் வரி பணத்துல அதுல கொஞ்சம் போட்டு எங்களோட காசு நாங்க டிடி எடுக்கவும் தயாராக தான் இருக்கும்.
ம்.
எடுத்து அந்த மாதிரி எக்கோ சவுண்டரு, ஜிபிஎஸ், மற்றபடி இந்த பாக்கி டாக்கி இந்த மாதிரி பொருள் எல்லாம் தரும்போது எங்களுக்கு அது வந்து
இந்த கே கேரளா கேரளாவில் வந்து இந்த இந்த எல்லையில மீன் இருக்கு, இந்த இந்த எல்லையில போனா இப்படி எல்லாம் மீன் பிடிக்கலாங்கிற ஒரு வகைகள்லாம் அவங்க மீனவர்களுக்கு சொல்லித் தராங்க அப்படியா?
சொல்லி கொடுக்குறாங்க. அவங்க பகுதி இது மூணுல ரெண்டு பங்கு கேரளா கவர்மெண்ட் போடுது, ஒரு பங்கு நம்ம ஓன் ஆட்கள் போடணும், அந்த மாதிரி போட்டு கொடுக்குறாங்க. ஆனா இங்க வந்து அந்த மாதிரி ஒரு அறிவிப்புமே இது வரைக்கும் வரல. ஆனா இந்த நம்ம கேட்காததை அவங்க கொடுப்பாங்க.
ஆ.
எப்படின்னா இப்ப அண்ணனுக்கு ஏதாவது தேவை இருக்குன்னா நீங்க என்னட்ட கேட்டாதானே எனக்கு தெரியும்.
ஆமா.
அப்ப நீங்க ஏதாவது எனக்கு ஃப்ரீ தரப்போறதா இருந்தா நீங்க எங்கள்கிட்ட சொல்லுங்க. அப்ப நாங்க சொன்னோம், அண்ணா இது இப்ப தாரத வரைக்கும் எங்களை ரெண்டு நாளைக்கு கழிஞ்சு தந்தா நல்லா இருக்கும், ரெண்டு நாளைக்கு முன்னாடி இந்த ஒரு ஜிபிஎஸ் கொடுங்க, அப்ப நாங்க எல்லை பார்த்து ஓடி வர்றதுக்கு கரெக்டா இருக்கும், எங்களோட எரிபொருளை மிச்சப்படுத்தலாம், அந்த மாதிரி எங்களோட யோசனைகள் இருக்கும், அதையும் சொல்லலாம்.
ம்.
கேட்காமையே நீங்க மேல இருந்துட்டு ஏதோ செய்யறது வந்து எங்களுக்கு அது தெரியல எந்த கையாடலன்னு. இப்ப திடீர்னு எண்ணெயை கொடுக்க மாட்டேன்னு கட் பண்ணி வச்சிருக்காங்க.
ம்.
இந்த இது லைஃப் ஜாக்கெட்டுக்கும் கெரோசினுக்கும் சம்பந்தம் இருக்கு.
ம். இப்ப மீன் மீன்வளத்துறை அமைச்சரும் தமிழ்நாடு முதலமைச்சரும் உங்களுக்கு என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்க? ஒரு நிமிஷத்துல உங்களுடைய கோரிக்கையை சொல்லுங்க கடைசியா.
கடைசியா சொல்றது வந்து மீனவ மக்களோட எந்த விஷயங்கள் அவர்கள் செய்யறதாக இருந்தாலும் அரசியலுக்கு அப்பாற்பட்டு பொது மக்களுக்கான கருத்துக்களை கேட்டு கிராம சபை கூட்டங்கள் நடக்கிறது மாதிரி எங்களுக்கும் அங்கங்கேயா மீட்டிங் போட்டு எது தேவையோ அதை கேட்டு தந்தா கேரளாவில் மக்கள் பயனடைகிற மாதிரி நாங்களும் பயனடைய முடியும்.
ம்.
கன்னியாகுமரி மாவட்டத்துல மீனவர்கள் தான் இந்தியாவிலேயே தலைச்சிறந்த மீனவர்களாக பேர் எடுத்தவங்க. ஆனா எங்க யாரையுமே வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் இன்னைக்கு வரைக்கும் மதிச்சது கிடையாது. இந்த நாலு வருஷமா இதுக்கு முன்னாடி ஜெயக்குமார் அமைச்சர் வந்து நிறைய வாட்டி வந்து இது சம்பந்தமா பேசியிருக்காரு. ஆனா இவர் பேசக்கூடவே செய்யல, எங்களை எங்களை பார்க்கவும் செய்யல.
ம்.
அதனால உள்ள வருத்தங்கள் தான் நாங்க இப்படி பேசுறது.
அதுவும் அதுவும் உங்க தென் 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 மாவட்ட பகுதியிலே இருக்கக்கூடியவர் தான் அவர். அவர் வந்து பார்க்கணும், உங்களுக்கு தேவையானதை செஞ்சு கொடுக்கணும், மேற்படி சொன்ன கோரிக்கைகள்லாம் செஞ்சு கொடுக்கணும்.
செஞ்சு கொடுக்கணும். ஆனா இந்த மாதிரி நாங்க எக்கோ சவுண்டர் கேட்டிருக்கோம், ஜிபிஎஸ் கேட்டிருக்கோம்.
கேரளாவில் எப்படி கேரளாவில் எப்படி மீனவர்களை மதிக்கிறாங்க, அவங்களுக்கு எப்படி மீன் பிடிக்கிறது கற்றுக் கொடுக்கணும், மீன் பிடிக்கிறதுக்கு உண்டான வழிமுறைகள், எந்த இடத்துல மீன் இருக்கு இல்லை, எப்படி வலை போடணும், எல்லா விதமான
ஆமா, அது மாதிரி இந்த அடுக்குமுறைகளை கையாளுறதை விட்டுக்களையணும். அப்படின்னா ஏதாவது இது வந்து இது தந்தாதான் இதை பிடிக்க முடியும் அப்படின்னு சொல்லாம கால அளவு கொடுத்து மீனவர்களுடைய வறுமையை கணக்கில் எடுத்து செய்யணும். ஆனா இன்னைக்கு இவங்க வந்து லைஃப் ஜாக்கெட்டுக்காக கெரோசனை கட் பண்ணும்போது இந்த ரெண்டு மாசம் மீன்பிடி குறைந்த காலம்.
ஆ
அரசாங்கம் வந்து டிசம்பர்ல மானிய தொகை கொடுக்கறதே மீன்பிடி குறைந்த காலத்தை கணக்கில் கொண்டு தான் கொடுக்காங்க. அப்ப இந்த டைம்ல திடீர்னு நீங்க லைஃப் ஜாக்கெட் போடுங்க, அது போடுங்க, இது போடுங்கன்னு சொன்னா எங்களுக்கு வந்து எப்படி இருக்கும் வருத்தங்கள்?
சரி. ஆமாம்.
சாப்பாட்டுக்கே திண்டாட டைம் தானே, நீங்க டைம் கொடுக்கலாம்ல.
ம் சரி, ஓகே. உங்களுடைய கோரிக்கைகளை உங்களுடைய கோரிக்கைகளை சொல்லியிருக்கீங்க.
சரி அண்ணா,
நம்ம முன்பு போல வெளியிடுவோம். தமிழ்நாடு அரசும் மீன்வளத்துறை அமைச்சரும் இதில் கவனம் எடுத்து நடவடிக்கை எடுப்பாங்க அப்படிங்கிற நம்பிக்கையோட நம்ம விடைபெறுகிறோம். அடுத்ததுல சந்திப்போம்.
நன்றி.
நன்றி.